Vishwam Visuals நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மரம் வச்சவன் சொல்லிட்டீங்க தண்ணி ஊற்றுவான்னு, தெரியாமல் தான் கேட்குறோம். மரம் வச்சவன் தண்ணி ஊற்றாம நம்ம பக்கத்து வீட்டுக்காரனை வந்து ஊற்றுவான். எங்கே ஊற்ற சொல்லுங்க பார்க்குறேன். ஒரு 10 நாள் நான் வெளியூர் போகிறேன், என் வீட்டில் பால்கனியில் இருக்கிற அந்த 10 தொட்டியில் இருக்கிற செடிக்கும் போய. அப்போ அதில் ஏதோ நுணுக்கம் இருக்குது. ஒரு தமிழ் பழமொழியா, இதுக்கே அர்த்தம் தெரியல. ஞாபகம் வச்சுக்கோங்க, மரம் வைத்தவன் கடந்த காலம் பாஸ்ட் டென்ஸ், தண்ணீர் ஊற்றுவான் எதிர்காலம் ஃபியூச்சர் டென்ஸ். அப்போ எவன் மரங்களை ஒழுங்காக வைத்து நட்டு வளர்த்து கொண்டு வருகின்றானோ இவன் தான் தண்ணீர் ஊற்றுவான், அடுத்த தலைமுறைக்கு மழையை கொடுக்கக்கூடியவன். நம்ம அடியோடு என்ன பண்ணிட்டோம், மரங்களை எல்லாம் அழிச்சிட்டோம், குளத்தெல்லாம் தூத்து மூடியாச்சு. இவ்வளவும் பண்ணிட்டு அப்புறம் எங்கே போகிறது தெரியறதா? என்னது வாட்டர் சோர்ஸ் டெவலப்மெண்ட்டா, நீர்நிலை நிர்வாகமாக என்னவோ சொல்கிறாங்க, நமக்கு புரிய மாட்டேங்கிறது. லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக செலவு. ஆனால் நம்ம தமிழில் சிறு பஞ்சமூலம்னு நூல் பேரே ரொம்ப சின்னதாக இருக்குது பாருங்க. இதை மிஞ்சறதுக்கு வாட்டர் சோர்ஸ் டெவலப்மெண்ட் நீர்நிலை பராமரிப்பு உலகத்திலேயே கிடையாதுயா, உலகத்திலேயே கிடையாது. தமிழில் இருக்குது. என்ன பண்ண? அந்த நீர்நிலைகள் இப்படி இருக்கணும்னா மழை வரணும். மழை வரணும்னா மரங்களை வைத்து நட்டு வளர்த்து கொண்டு வர வேண்டும். அதை மறந்தோம். அதனால தான் ஆட்டோ பின்னால் மரங்களை வளர்ப்போம், மழை வளம் பெறுவோம் வச்சுக்குப்போம். என்ன பண்ணுறது? இதை நமக்கு புரிய வைப்பதற்காகவே எல்லா ஸ்தல புராணங்களும் சரி, எந்த ஸ்தல புராணமாக இருந்தாலும் சரி, இதில் ஒரு விசேஷம், எல்லா ஸ்தலங்கள்லேயும் இந்த மரங்கள்லாம் ஒரே மரமாக இருக்கக்கூடாதோ? இருக்கலாமா இல்லையா சொல்லுங்கள். இந்த கோவிலில் ஒரு மரம், அந்த கோவிலில் வேறு மரம், அந்த கோவிலில் வேறு மரம். இந்த கோவிலில் லக்ஷ்மி வில்வ மரமாக இருந்தான்னு சொல்கிறாங்க, அந்த கோவிலுக்கு போனால் லக்ஷ்மி தேவி நெல்லி மரமாக இருந்து பூஜை பண்ணான்னு சொல்கிறாங்க. இந்த ஊருக்கு வந்தாக்கா 4 வேதங்களும் மாமரமாக இருந்து பூஜை பண்ணுறாங்க. இப்படி விதவிதமாக எல்லாவற்றையும் ஆலயங்களில் கொண்டு வந்து ஸ்தல விருட்சங்கள் என்கின்ற பெயரில் இயற்கை பராமரிப்பையும் பராமரிக்க சொல்லி வழிகாட்டியது நம் ஞான நூல்கள், தெய்வீக நூல்கள் மட்டுமே.
அதனால தான் அது இல்லாட்டி நம்ம கதை கிடையாதுங்கிறதுக்காகத்தான் ஸ்தல விருட்சத்தையும் சுத்த சொல்லுவாங்க, சுத்த சொல்லுவாங்க. தெரியுதா? சிறப்பாக சொல்ல ஒவ்வொரு மரத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு. சில பேர் எவ்வளவுதான் இது பண்ணாலும் சரி குழந்தை பிறக்க மாட்டேங்கிறது. அப்படியா? அரச மரத்தோரம் 48 நாளைக்கு இரு, அவசரப்பட்டுன்னு உடனே குடு குடுன்னு எழுந்து ஓடி போயிடாத, இரு, இந்த நேரத்துலேருந்து இந்த நேரம் சுத்து அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. காரணம், அந்த நேரத்தில் தான் அது அதிகமாக அந்த வாயுவை வெளியில் விடும். அரச மரம் சில ஒரு வாயுவை அதிகமாக வெளியிடுறது அதுதான். அந்த வாயு, அந்த காற்று உள்ளே கருவணுக்கள் கூட விடாமல் சேர விடாமல் தடுக்கின்றன அல்லவா? இதை தடுக்கக்கூடிய ஆற்றல் அரச மரத்துக்கு உண்டு. இதே மாதிரி வேப்ப மரம் வியாதி பரவாமல் தடுக்கக்கூடிய ஆற்றல். பின்ன ஒவ்வொரு கோவிலையும் இந்த மாதிரி வேறு வேறு மரங்கள் வைத்திருக்க காரணம் முட்டாள்களாய் நம் முன்னோர்கள் வேதங்களே வந்து இதன் காரணமாகத்தான் மரங்களாக நின்று தெய்வத்தை பூசித்தன என்று அங்கே ஸ்தல புராணங்கள் அதையும் சொல்கின்றன. ஆகவே நாம் நலம் பெற வேண்டுமென்றால் ஆலயங்களில் இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சங்களும் நல்ல முறையில் பராமரிக்கப்பட வேண்டும். பராமரிப்போம், பலன் பெறுவோம், நாமும் நலம் பெறுவோம், நாடும் நலம் பெறும்.